எப்போதுதான் உணரப்போகின்றாய் தமிழா? இறகுகள் பிடுங்கிய கோழி போலத்தான் உன்னிலைமை. இறகுகள் எல்லாம் பிடுங்கப்பட்டுவிட்ட நிலையில் இரண்டு மூன்று அரிசிக்காய் காலடியில் சுற்றுகின்ற நிலைமையில் நீ வந்து விட்டாய். உனக்கு விளங்கவில்லை, இன்னும் விளங்கவில்லை. தீவகத்தில் இருந்து பார்த்தால் நீ ஒரு மரணப்பொறிக்குள் தான் தமிழர். பதினெட்டாயிரம் மக்களுக்கு அங்கே மரணப்பொறிதான். மருத்துவ வசதியை அங்கேதான் பார்த்தேன். மரணப்பொறியில் மக்கள் சிக்கிவிட்டார்கள். சரி, அங்குதான் என்றால் இல்லை, இங்கேயும் அப்படித்தான். சாவகச்சேரியிலும் அபிவிருத்திகள் எல்லாம் கல்லை கண்டால் நாயை காண முடியாது, நாயை கண்டால் கல்லை காண முடியாது. கட்டிடங்கள் இருக்கும், ஆனால் காடர் இருக்காது. இங்கேதான் இந்த நிலைமை. தென்பகுதியில் இப்படி இல்லை. அங்கே காடர் இருக்கும், கட்டிடம்தான் சிறிதாக இருக்கும். அப்படி இல்லை, அங்கே அபிவிருத்திகள் தக்க மாதிரி நடக்கின்றன. ஆனால் இங்கே மட்டும் ஒரு ஊர வஞ்சகம். இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு யார் இங்கே நடக்கின்ற அபிவிருத்திகளை வீதிகள் போடுவார்கள். பார்த்தேன், மழைக்காலம் வந்தது, வெள்ளம் பெருகியது, லெப்டோஸ்பைரோசிஸ் காவு கொண்டது, பிஞ்சு குழந்தைகள் தொடக்கம் எத்தனையோ இளம் மரணங்கள். திகைத்தது மருத்துவத்துறை. எங்கே யார் செய்த தவறென்று தேடி பார்த்தால் வீதி போட்டதன் விருத்தம். வெள்ளம் பெருகியது, மலக்குழி நீரும் கிணற்று நீரும் ஒன்றாய் மாறியது. வடிகால் இல்லை. அங்கேதான் தேடிக்கொண்டு போனால் தெரிகின்றது, பிரதேச சபையின் வேட்பாளருக்கு மட்டுமல்ல, அங்கே உறுப்பினர்கள் தொடக்கம் பலருக்கும் தெரியாத மாயம். வீதி போடுவது மட்டும்தான் இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். அங்கே இல்லை. வடிகால் அமைப்பும் அவர்களின் வேலைக்குள் இருக்கின்றது. சபையின் பிரதேச சபையின் அதிகாரங்கள் என்ன, உரிமைகள் என்ன, அவற்றை பற்றி தேடிக்கொண்டு போகும்போதுதான் தலை சுற்றியது. ஒரு மிக நீண்ட பட்டியல், முன்பள்ளி தொடக்கம் சுடுகாடு வரை அபிவிருத்திகள் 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 என்று கால்நடை பண்ணை உற்பத்தி இப்படி பல சென்று கொண்டே இருக்கின்றன. அதைவிட நூலகங்கள், நூலகங்களுக்கு வாழ்நாளில் ஒதுக்கப்படுவதில்லை. ஒரு சில நூலகங்கள் மட்டும் நன்கு வளர்ந்திருக்கின்றன. அது எங்கோ நல்ல உள்ளங்களின் கருணையால்.
இப்படித்தான் எங்களுடைய அபிவிருத்திகள். இதற்கு காரணம் ஒரு காலத்தில் கிரகிக்க முடியாத வயதில் இருக்கும் கிழவர்களின் ஆட்சி. இப்பொழுது எங்களுக்கு அபிவிருத்தி என்கின்ற ஒரு வித்தியாசமான மாயை காண்பிக்கப்படுகின்றது. ஆனால் அங்கு அபிவிருத்தி அல்ல. அங்கே நிற்கின்ற வேட்பாளர்களை தேடி பார்த்தபோதுதான் தெரிந்தது, மணல் கொள்ளையர்கள், மாடு கடத்துபவர்கள், இப்படியே கொலைகாரர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்று ஒரு வரிசையில் அம்மா ஊழலற்ற உலகம் என்று எல்லாம் பீத்திக் கொள்ளுகின்றவர்களிடம்தான் இப்படியெல்லாம் ஒரு இதென்றால் அங்கேதான் தெரிந்தது, இவர்களை விட கபடமானவர்கள் இல்லை. உலகத்தின் மிகவும் கொடிய கபடமானவர்களும் குரோதர்களும் எம் இனத்தை இப்படி கூறு போடுகின்றனர். அதற்கு ஒரு தொகை ஈனர்கள் எங்கே அடுத்த துரையப்பாக்களாக வரிசைகளில் நிற்கின்றனர். இப்படித்தான் எங்கள் வாழ்வு தொடர்கின்றது. நாங்கள் இப்பொழுதும் இறகு புடுங்கிய கோழிகளாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் பறப்பதற்கு ஒரு தொகை இளைஞர் கூட்டம் எதிர்பார்க்கின்றது, வெளிநாடு செல்வோம் என்று. ஏனென்றால் கல்வியில் நாங்கள் நசுக்கப்பட்டு விட்டோம். அங்கே உயர் பதவிகள் எமக்கு இல்லை என்கின்ற நிலைமை வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தெரியாது, கால ஓட்டத்தில் இன்னும் ஐந்து வருடத்தின் பின் நாம் இந்த வேதனையை கடுமையாக உணரப்போகின்றோம். உயர் பதவிகள் எம்மை விட்டு நழுவி போகின்ற நிலைமை இப்பொழுதே அப்படி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதைவிட எங்களுடைய கல்விக்குள் ஒரு தொகை ஒரு தொகை வஞ்சகங்கள், இதைவிட போதைப் பொருள் அங்கே தேடிப்போனால் அதற்குள்ளும் எம்மை அழிப்பதற்குத்தான் கங்கணங்கட்டி நிற்கின்றது ஒரு பேரரக்கர் கூட்டம். இப்படி இதுவோடு முடியவில்லை. மருத்துவத்துறையில் அபிவிருத்தி இப்படித்தான் இருக்கின்றது, கல்வித்துறையில் இப்படித்தான் இருக்கின்றது. எல்லா விதத்திலும் நாம் நசுக்கப்பட்டு கொண்டே போகின்றோம். நமக்கு நாமே ஒரு மிதியத்தை உருவாக்க வேண்டும். நமக்கான அரசியலை நாமே உருவாக்க வேண்டும். நமக்கான அபிவிருத்தியையும் நாமே உருவாக்க வேண்டும். எங்களுக்கு அபிவிருத்தி என்று கொண்டு வந்தால் அதன் பின்னணியில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கும். அந்த அபிவிருத்திக்கு பின்னால் ஏதோ ஒரு பெரிய குடியேற்ற திட்டம் இருக்கும். இப்படித்தான் அபிவிருத்திகள்.
இப்படித்தான் நாம் எல்லா உரிமைகளையும் இழக்கின்றோம். நாம் உரிமைகளை இழந்து, எமது காணிகளை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து நாம் அனாதைகளாக்கப்பட்ட ஒரு இனமாகத்தான் போய்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களில் பல ஈனர்கள் இதற்கெல்லாம் வெள்ளையடித்து நாங்கள் சிஸ்டத்தை கொண்டு வரப் போகின்றோம் என்று தலைகீழாக தவழுகின்றார்கள். ஆனால் துரோகிகள், இப்படி ஒரு துரோகிகளை கடவுளுக்கும் என்ன கர்மாவும் மன்னிக்காது. காலம் ஒரு நாள் இவர்களுக்கெல்லாம் கணக்கு முடிக்கின்ற நாள் வரும்.